கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம், நீங்கள் கிறிஸ்துவினுடையவர்கள் ஆனால் ஆபிரகாமின் சந்ததியாராயும் வாக்குத்தத்தத்தின்படியே சுதந்திரராயும் இருக்கிறீர்கள். நம்ம இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டு நாம் கிறிஸ்துவுக்கு உரியவர்களாக இருக்கும் பொழுது, யார் ஒருத்தங்க ரட்சிப்பை பெற்றிருக்கிறீங்களோ, யார் ஒருவர் இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறீங்களோ, நாம் கிறிஸ்துவின் உடையவர்கள், கிறிஸ்துவை உடையவர்கள். அப்படி கிறிஸ்துவை உடையவர்கள் எப்படி இருக்கிறோமா? ஆபிரகாமின் சந்ததியாராக இருக்கிறோம். நம்ம இன்னைக்கு பார்க்க போற சத்தியம் ஆபிரகாமின் சந்ததியாரை குறித்து தான் என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதங்கள் கிறிஸ்துவின் மூலம் நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு, கொடுக்கப்பட்டிருக்கு. முதல்ல ஆபிரகாமுக்கு என்ன ஆசீர்வாதம் தெரிந்தாதானே நாம் அதை என்ன செய்ய முடியும், அனுபவிக்க முடியும். இதை ரெண்டு பகுதியா பார்க்க போறோம். இன்றைக்கு பார்க்க போறது ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள். அவர் எப்படி ஆசீர்வதிக்கப்பட்டார், அவருடைய சந்ததிகள் எப்படி ஆசீர்வதிக்கப்பட்டாங்க, கிறிஸ்துவின் மூலம் நாம் அதை எப்படி பெற்றுக்கொள்ளுகிறோம். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. ஆபிரகாமோட வாழ்க்கையை குறித்து இன்னைக்கு பார்க்க போறோம். அவரோட வாழ்க்கை முழுவதும் தேவனுடைய பாதுகாப்பு, அவருடைய அன்பு, அவருடைய பராமரிப்பு, அவருடைய தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படுறதை நாம் என்ன செய்ய முடியும், பார்க்க முடியும். இதுதான் ஆபிரகாமுடைய ஆசீர்வாதம். ஆதியாகமம் 12வது அதிகாரம் 10 முதல் 20 வரை.
அத்தேசத்திலே பஞ்சம் உண்டாயிற்று. தேசத்திலே பஞ்சம் கொடிதாயிருந்தபடியால் ஆபிராம் எகிப்து தேசத்திலே தங்கும்படி அவ்விடத்திற்கு போனான். அவன் எகிப்துக்கு சமீபமாய் வந்தபோது தன் மனைவி சாராயை பார்த்து, நீ பார்வைக்கு அழகுள்ள ஸ்திரீ என்று அறிவேன். எகிப்தியர் உன்னை காணும்போது இவள் அவனுடைய மனைவி என்று சொல்லி என்னை கொன்று போட்டு உன்னை உயிரோடே வைப்பார்கள். ஆகையால் உன் நிமித்தம் எனக்கு நன்மை உண்டாகும்படிக்கும் உன்னாலே என் உயிர் பிழைக்கும்படிக்கும் நீ உன்னை என் சகோதரி என்று சொல் என்றான். ஆபிராம் எகிப்திலே வந்தபோது எகிப்தியர் அந்த ஸ்திரீயை மிகுந்த அழகுள்ளவள் என்று கண்டார்கள். பார்வோனுடைய பிரபுக்களும் அவளைக் கண்டு பார்வோனுக்கு முன்பாக அவளை புகழ்ந்தார்கள். அப்பொழுது அந்த ஸ்திரீ பார்வோனுடைய அரண்மனைக்கு கொண்டு போகப்பட்டாள். அவள் நிமித்தம் அவன் ஆபிராமுக்கு தயை பாராட்டினான். அவனுக்கு ஆடு மாடுகளும் கழுதைகளும் வேலைக்காரரும் வேலைக்காரிகளும் கோலிகை கழுதைகளும் ஒட்டகங்களும் கிடைத்தது.
ஆபிராமுடைய மனைவியாகிய சாராயின் நிமித்தம் கர்த்தர் பார்வோனையும் அவன் வீட்டாரையும் மகா வாதைகளால் வாதித்தார். அப்பொழுது பார்வோன் ஆபிராமை அழைத்து, நீ எனக்கு ஏன் இப்படி செய்தாய்? இவள் உன் மனைவி என்று நீ எனக்கு அறிவியாமற் போனதென்ன? இவளை உன் சகோதரி என்று நீ சொல்ல வேண்டுவது என்ன? இவளை நான் எனக்கு மனைவியாக கொண்டிருப்பேனே, இதோ உன் மனைவி, இவளை அழைத்து கொண்டு போ என்று சொன்னான். பார்வோன் அவனை குறித்து தன் மனுஷருக்கு கட்டளை கொடுத்தான். அவர்கள் அவனையும் அவன் மனைவியையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் அனுப்பிவிட்டார்கள்.
ஆபிரகாம தேவன் அழைக்கிறார். அவர் ஒருவனாக இருக்கையில் உன் தகப்பன் வீட்டையும் உன் சொந்த ஜனத்தையும் உன்னோட தேசத்தையும் விட்டு புறப்பட்டு நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போ, உன்னை நான் மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன். அவர் கொடுத்த வாக்கு தத்தம் அதுதான். ஆபிரகாமோ தேவனை விசுவாசித்தார். யாருமே நம்ம எந்த இடத்துக்கு போக போறோம்னு தெரியாம என்ன செய்ய மாட்டோம், போக மாட்டோம். கையில மேப் இல்லாம என்ன செய்ய மாட்டோம், போக மாட்டோம். ஆனா ஆபிரகாமோட கையில என்ன கிடையாது, மேப் கிடையாது. நான் சொல்ற இடத்துக்கு நீ என்ன செய்யணும், போகணும். ஆபிரகாம் விசுவாசிக்கிறார், அவர் அங்க போகிறார். அவர் கானானுக்கு போன சமயத்துல அங்க என்ன நடக்குதுன்னா பஞ்சம் வருது. அங்க ஆபிரகாம் தேவனிடம் கேட்டாரா இல்லையா என்று கொடுக்கப்படவில்லை. ஆனா பக்கத்துல எகிப்தை பார்க்கிறார், அது ரொம்ப செழிப்பாக இருக்கிறது. எகிப்துக்கு என்ன செய்கிறார், செல்கிறார். ஆபிரகாமுடைய மனைவி ரொம்ப அழகா இருந்திருக்கிறாங்க. இந்த சம்பவம் நடக்கும்போது ஆபிரகாமுடைய மனைவிக்கு கிட்டத்தட்ட 66 வயசுன்னு சொல்லி ஒரு டிரான்ஸ்லேஷன்ல போடப்பட்டிருக்கு. 66 வயசுல அவங்க எப்படி இருந்தாங்களா, அழகா இருந்திருக்காங்க. அந்த அழகு ராஜா தன்னை கொன்று போட்டு தன் மனைவியை அபகரித்து கொள்ளக்கூடும், ஏன்னா அங்க தெய்வ பயம் இல்லை என்று அறிந்து ஆபிரகாம் என்ன செய்யறாரு அப்படின்னா, என்னை உனக்கு சகோதரன், உன்னை எனக்கு சகோதரின்னு சொல்லி நீ என்ன செய்யணும், சொல்லணும். எனக்கு அப்பதான் ராஜாவோட கண்கள்ல என்ன கிடைக்கும், தயை கிடைக்கும். இது நான் ஆபிரகாமை குறிச்சு குறைவாக நான் சொல்லல. எல்லாருமே இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல என்ன செய்கிறோம், தவறுகிறோம். ஆபிரகாமுடைய வாழ்க்கையை பார்த்தா அவர் செஞ்ச செயல்கள்ல நிறைய தவறுகள் இருக்கும். இதன் நிமித்தம் தேவன் அவரை ஆசீர்வதிக்கவில்லை. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அவர் ஆபிரகாமோடு ஒரு உடன்படிக்கை பண்ணி இருந்தார். அதன் அடிப்படையில தான் அவர் ஆபிரகாம் என்ன செய்கிறார், ஆசீர்வதிக்கிறார். அதே மாதிரி அங்க தேசத்துக்கு போறாங்க. சாராளுடைய அழகு அந்த தேசத்துல உள்ள எல்லாரும் பேசுறாங்க, பார்வோனுடைய காதுக்கும் போகுது. சாராள் அங்க அரண்மனைக்கு கொண்டு போகப்படுறாங்க. அங்க அரண்மனை முழுவதும் வாதை என்ன செய்யுது, ஆரம்பிக்குது. இதுல தவறு செஞ்சது யாரு?
பார்வோனா ஆபிரகாமா? ஆபிரகாம் தன்னோட மனைவி என்றால் அவர் என்ன செஞ்சிருக்க மாட்டாரு? அழைத்து சென்றிருக்க மாட்டார். சகோதரின்னு சொன்ன உடனே அவர் கூட்டிட்டு போயிடுறாரு. அப்ப தப்பு யார் மேல இருக்கு? ஆபிரகாம் மேல. ஆனா தண்டனை யாருக்கு? யாருக்கு? பார்வோனுக்கு. இது என்ன நியாயம் அப்படின்னு சொல்லி நினைச்சோம் அப்படின்னா வசனம் சொல்லுது பாருங்க, ஆதியாகமம் 12:2-3.
நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன். நீ ஆசீர்வாதமாயிருப்பாய். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவனை சபிப்பேன். பூமியிலுள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார்.
நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசிர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன். நீ ஆசிர்வாதமாய் இருப்பாய். உன்னை ஆசிர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன். அதுதான் பார்வோனுடைய அரண்மனையில நடந்தது. அவர் தெரிந்தோ தெரியாமலோ ஆபிரகாமுக்கு ஒரு தீங்கு என்ன செய்கிறார்? செய்ய நினைக்கிறார். ஆனா அவர் அறிந்து என்ன செய்யல? செய்யல. ஆனாலும் அது சாபம். எப்பேற்பட்ட ஒரு வாக்குத்தத்தத்துக்கு கீழே நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம் இல்லையா? அதே ஆபிரகாமுக்கு தான் நம்ம ஆவிக்குரிய சந்ததிகளாக இருக்கிறோம். நம்ம எப்பேற்பட்ட சூழ்நிலையில இருந்தாலும் தேவனுடைய பாதுகாப்பு நமக்கு நிச்சயமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன். நம்ம எத்தனையோ நேரங்கள்ல நான் தேவனுடைய அன்பை காண்பிக்கிறேன், நான் அவருக்காக நான் வாழணும்னு நினைக்கிறேன், அவருக்காக நான் விட்டு கொடுக்கணும்னு நினைக்கிறேன், நான் இழந்து போகிறது அதிகம்னு சொல்லி நீங்க யோசிக்கிறீங்களா? இல்லை, இல்ல. அறிந்தோ அறியாமலோ எந்த இடத்துல நாம நின்று கொண்டிருந்தாலும் அவருடைய பாதுகாப்புக்கு கீழாக நின்று கொண்டிருக்கிறோம். நமக்காக யுத்தம் அவர் செய்து கொண்டிருக்கிறார், நமக்காக அவர் வழக்காடி கொண்டிருக்கிறார், நமக்காக அவர் பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். நாம பேசணும்னு அவசியம் இல்லை. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அங்க ஆபிரகாம் பண்ணது தப்புதான். அதாவது ஆபிரகாம் சொன்னது முழுவதும் பொய் கிடையாது. பாதி உண்மையை மட்டும் அவர் என்ன செய்கிறார்? சொல்கிறார். ஏன்னா சாராள் அவருடைய தகப்பனுடைய இன்னொரு மனைவியின் மகள், இவர் இன்னொரு மனைவியின் மகன். அவங்க சகோதரி தான். ஆனா மீதி உண்மை என்னன்னா அவங்க இப்ப மனைவியாகவும் என்ன செய்யறாங்க? இருக்கிறாங்க. பாதி உண்மையை மட்டும் ஒரு இடத்துல அவர் என்ன செய்கிறார்? சொல்கிறார். ஆனாலும் அந்த உடன்படிக்கையின் கீழே பார்வோன் அங்கு சாபத்திற்கு உள்ளாக போகிறார்.
அங்க தேவனால் அவர் எப்படி எச்சரிக்கப்படுகிறார் நீங்க சொல்லப்படல, ஆனா அவர் கண்டுபிடித்துக் கொள்ளுகிறார். உன் மனைவியையே சகோதரின்னு சொன்ன, என்னையே பாவத்துக்கு நீ உட்படுத்துகிற அப்படின்னு சொல்லி மனைவியையும் அனுப்பி நிறைய பொருட்களையும் கொடுத்தவர் என்ன செய்கிறார்? அனுப்புகிறார். இதே போல இன்னொரு சம்பவம் உண்டு. அபிமெலேக்கு வாசிக்கலாம். ஆதியாகமம் 20:1-7 வரைக்கும்.
ஆபிரகாம் அவ்விடம் விட்டு தென் தேசத்துக்கு பிரயாணம் பண்ணி காதேசுக்கும் சூருக்கும் நடுவாக குடியேறி கேராரிலே தங்கினான். அங்கே ஆபிரகாம் தன் மனைவியாகிய சாராளை தன் சகோதரி என்று சொன்னதினாலே கேராரின் ராஜாவாகிய அபிமெலேக்கு ஆள் அனுப்பி சாராளை அழைப்பித்தான். தேவன் இரவிலே அபிமெலேக்குக்கு சொப்பனத்திலே தோன்றி, நீ அழைப்பித்த ஸ்திரீயின் நிமித்தம் நீ செத்தாய், அவள் ஒருவனுடைய மனைவியாய் இருக்கிறாளே என்றார். அபிமெலேக்கு அவளை சேராதிருந்தான். ஆகையால் அவன், ஆண்டவரே, நீதியுள்ள ஜனங்களை அழிப்பீரோ? இவள் தன் சகோதரி என்று அவன் என்னோடே சொல்லவில்லையா? அவன் தன் சகோதரன் என்று இவளும் சொன்னாளே. உத்தம இருதயத்தோடும் சுத்தமான கைகளோடும் இதை செய்தேன் என்று சொன்னான். அப்பொழுது தேவன், உத்தம இருதயத்தோடே நீ இதை செய்தாய் என்று நான் அறிந்திருக்கிறேன். நீ எனக்கு விரோதமாக பாவம் செய்யாதபடிக்கு உன்னை தடுத்தேன். ஆகையால் நீ அவளை தொட நான் உனக்கு இடம் கொடுக்கவில்லை. அந்த மனுஷனுடைய மனைவியை அவனிடத்திற்கு அனுப்பிவிடு. அவன் ஒரு தீர்க்கதரிசி. நீ பிழைக்கும்படிக்கு அவன் உனக்காக வேண்டுதல் செய்வான். நீ அவளை அனுப்பிவிடாதிருந்தால் நீயும் உன்னை சேர்ந்த யாவரும் சாகவே சாவீர்கள் என்று அறிவாயாக என்று சொப்பனத்திலே அவனுக்கு சொன்னார்.
அந்த முதல் சம்பவத்திலேயே ஆபிரகாம் தன்னை திருத்திக் கொள்ளவில்லை. ஆபிரகாமுக்கு தேவனோடு ஒரு நல்ல உறவு இருந்தது. ஆனா இந்த விஷயத்துல அவரால் என்ன செய்ய முடியல? நம்ப முடியல. தன் மனைவி என்றவர் சொல்லி இருந்தாலும் தேவன் இருவரையும் சேர்த்து அங்க என்ன செய்திருப்பார்? பாதுகாத்திருப்பார் இல்லையா? அந்த இடத்துல அவரால் நம்ப முடியல. இங்க மறுபடியும் அந்த சம்பவம் திரும்பி வருகிறது. சகோதரின்னு சொன்ன உடனே அபிமெலேக்கு என்ன செய்கிறார்? எடுத்துக்கொள்ளுகிறார். உடனே தேவன் அவருடைய கனவில் தோன்றி, அந்த பெண்ணின் நிமித்தம் நீயும் உன்னோட குடும்பமும் என்ன செய்ய போறீங்க? சாகவே சாவீர்கள். அதுக்கு அபிமெலேக்கு கேட்கிறாரு. இந்த சம்பவம் என்னை ரொம்ப ஆச்சரியப்படுத்தின ஒரு சம்பவம். நீதியுள்ள ஜனங்களை நீர் அழிப்பீரோ?
ஏன்னா ஆபிரகாம் சொன்னது என்னதான் சொன்னாரு? சகோதரி, நான் தவறே செய்யலையே. அப்போ நீங்க கேள்வி கேட்கறதா இருந்தா யார்கிட்ட போய் கேட்கணும்? ஆபிரகாம்கிட்ட கேட்கணும். எனக்கு தெரியாது, நான் சகோதரின்னு சொன்னதுனால என்ன செஞ்சிருக்கிறேன், எடுத்து வந்திருக்கிறேன். நம்ம தேவன் அன்புள்ளவர் தான், அதே சமயத்துல அவர் நீதியுள்ள தேவன். உடனே அவர் சொல்றாரு, நீ உத்தம இருதயத்தோடு தான் இதை செய்தாய் என்று தெரிந்ததினால் உன்னை எச்சரிக்கிறேன், நீ தொடாதே. இனிமே அவர் தொட்டாருன்னா அதுக்கு பேர் என்னது? சாபம். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. ஆபிரகாமோடு பண்ணின உடன்படிக்கைக்கும் அவர் உண்மையாக இருக்கிறார். அந்த உடன்படிக்கைக்கு வெளியே உள்ள மனிதனுக்கும் அவர் எப்படி இருக்கிறார்? நியாயம் செய்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அங்க எச்சரிக்கிறார். ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் ஒரு பாதுகாப்பை உண்டாக்குகிறார், பராமரிக்கிறார். அந்த உடன்படிக்கையோட ஒரு ஆசீர்வாதம் இதுதான். நம்ம எந்த இடத்துல இருக்கிறோமோ நம்மை பாதுகாக்கக்கூடிய பராமரிக்கக்கூடிய பொறுப்பு யாரோடது? தேவனுடையது. எப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலை இது இல்லையா? ஒரு ராஜாவை தாண்டி நாம எதுவும் என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாது. ராஜா நினைத்தால் எதை வேண்டுமானாலும் என்ன செய்யலாம், எடுத்துக்கொள்ளலாம். அதுக்கு தடையாக நிற்கிற யாரையும் அவர் கொலை செய்யலாம். யாரும் என்ன செய்ய முடியாது, கேள்வி கேட்க முடியாது. ஆனா ராஜாவை ஏற்படுத்திய ராஜா ஒருவர் இருக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இந்த உடன்படிக்கையின் ஆசீர்வாதங்கள் கிறிஸ்துவின் மூலம் நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு, கொடுக்கப்பட்டிருக்கு. ஆபிரகாம் இந்த ஆசீர்வாதத்தில் அவர் வாழ்ந்தார். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன், பூமியில் உள்ள சகல ஜனங்களிலும் நீ ஆசீர்வாதமாக இருப்பாய்.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.